ஏண்டி திவ்யா, நீ ஏண்டி 2 நாளாக காலேஜ் வரவே இல்லை? உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன். எக்ஸாம் இருந்ததுனால படிக்க வேண்டியதாக இருந்துச்சு, அதனால உனக்கு ஃபோன் பண்ண நேரம் இல்லை. என்னடி ஆச்சு, எக்ஸாம் கூட வராமல் அப்படி என்னடி வீட்டில் பண்ணுற? ப்ரொஃபஸர் வேற கேட்டார், வித்யா எங்கே காலேஜுக்கு வரலையான்னு கேட்டார்.
இல்லடி, எங்கள் வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம். எங்கள் அக்கா சித்ராவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இன்னும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. அவளுக்காக தான் எங்கள் கோயிலுக்கு வந்து வேண்டிக்க வந்தேன். அவள் இன்னும் கண்ணு முழிக்கலடி. அவளை பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் அக்கானா எனக்கு ரொம்ப உயிர்.
என்ன சொல்கிற திவ்யா, உங்கள் அக்கா சித்ராவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? ஏன் நல்லா தானே இருந்தாங்க, என்னாச்சு உங்களுக்கு? ஆமாம், அவங்க கர்ப்பமாக வேற இருக்கிறதா சொன்னாங்கிட்ட.
ஆமாண்டி, எங்கள் வீட்டு பால் காய்ப்புக்கு வரதுக்காக தான் பஸ் ஏறி எங்கள் ஊருக்கு வந்துட்டு இருந்தாங்க மாமாவும் அக்காவும். வர வழியில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. எவனோ வண்டிக்காரன் எங்கள் அக்கா மேலே வண்டியை விட்டுட்டு போயிட்டான். எங்கள் அக்கா அந்த இடத்துலயே சுருண்டு விழுந்துட்டான்.
ஐயோ, கேட்கவே எனக்கு கை கால்லாம் நடுக்கமாக இருக்கு. நீ எப்படி இதை தாங்கிக்கிற? நீ காலேஜுக்கு வராமல் இருந்ததே பரவாயில்லடி. நான் வேணா சார்கிட்ட சொல்லி சமாளிச்சுக்கிறேன்.
நானே உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு நினச்சேன்டி. சரி, எனக்கும் இங்கே வேலை சரியாக இருந்தது. எங்கள் புது வீட்டு பால் காய்ப்புக்கு அங்கே இங்கேன்னு வேலை எனக்கும் சரியாக இருக்குடி. என்ன செய்ய, எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு.
சரி விடு வித்யா, கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும்.
டேய் மச்சான், அங்க பாரு, யாரும் வித்யா நிக்கிறா. அவளுக்காக தான் இந்த கோயிலுக்கே நான் வந்தேன். இன்னைக்கு எப்படியாவது அவ கழுத்துல திருட்டுத்தனமா நான் தாலி கட்டி ஆகணும்டா. என்னை பார்த்தா என்ன முறை முறைச்சிட்டு போறா தெரியுமா? இன்னைக்கு அவளை நான் தாலி கட்டி எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக போறேன். நான் அவளை ரொம்ப லவ் பண்றேன். ஆனா அவ திமிர் பிடிச்ச மாதிரி என்ன லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்காடா. எவ்வளவு திமிர் இருக்கும். நானே போய் அவகிட்ட லவ் சொன்னா என் லவ்வை ஏத்துக்க மாட்டேங்கிறா. அதுதான் இன்னைக்கு திருட்டுத்தனமா அவ கழுத்துல தாலியை கட்டலான்னு இருக்கேன். டேய் மச்சான், என்னடா சொல்ற? இது கோயில், 4 பேர் வர போற இடம்டா. நீ ஏதாவது ஏடா கூடமா பண்ணி வச்சிட போற, நம்மளை கட்டி வச்சு தோலை உரிச்சிடுவாங்கடா. ஐயோ, உன் கூட நான் வந்ததுக்கு வராமையே இருந்திருக்கலாம் போல இருக்க. வீண் நம்ம இழுத்து விட்டுருவ போல இருக்கு. அதுவும் பொண்ணு மேல கையை வச்சா என்ன கேஸ் தெரியுமா? டேய், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அவ என் அண்ணியோட தங்கச்சி தான், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நான் தாலி கட்டினா புருஷன் ஆயிடுவேன், அப்புறம் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுப்பா? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அவ பின்னாடியே போய் அவ சாமி கும்பிடுறப்ப கண்ணை மூடிக்கிட்டு இருக்கப்ப தாலியை கட்டிட வேண்டியதுதான். ஐயோ மச்சான், உன் இஷ்டத்துக்கெல்லாம் என்னால் வர முடியாது. நீ என்னமோ பண்ணு, நான் போறேன். நீ இதுக்கு தான் கூப்பிடுவேன்னு நினைச்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன். டேய் மச்சான், என்னை விட்டுட்டு எங்கடா போற? கஷ்டமோ நஷ்டமோ நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சுத்தி இருக்கோம். இப்போ என்னை மட்டும் விட்டுட்டு நீ தனியா போற. டேய், எனக்கு ஹெல்ப் பண்ணுடா. ஐயோ, இவன் கூட வந்ததுக்கு இன்னைக்கு எனக்கு போலீஸ் ஸ்டேஷன் கன்ஃபார்ம். ஜெயிலில் வச்சு என்ன பின்ன போறாங்க. முகத்தை பாரு எப்படி தொங்க போட்டிருக்கான், ஒன்றும் தெரியாதவன் மாதிரி. உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சதுக்கு வச்சிருக்காமையே இருந்திருக்கலாம்டா. சரி வந்து தொலை, என்ன பண்றது?
சரி வாடி, போய் சாமி கும்பிட்டுட்டு அந்த விபூதியை வாங்கிட்டு போய் எங்கள் அக்கா நெத்தியில் இட்டாராவது எங்கள் அக்கா கண்ணை முழிக்கிறாரான்னு பார்க்குறான். எங்கள் அக்கா எனக்கு கண்ணை திறக்கணும்டி, அதுதான் முக்கியம்.
ஏய் போறாங்க போறாங்க, வா, அவங்கள ஃபாலோ பண்ணி நம்ம போலாம். கன்ஃபார்ம் இன்னைக்கு செருப்படி எனக்கு. இன்னைக்கு என்ன ஆக போறேனே எனக்கு தெரியல. இவன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சதுக்கு என்ன சொல்லணும்?
வித்யா, இந்த சாமியை நல்லா கண்ணை மூடி கும்பிட்டுக்கோ. இந்த சாமி சக்தி வாய்ந்த சாமி. நாம் எது நினைச்சாலும் அது நடக்கும்.
சரிடி. கடவுளே, எங்கள் அக்கா நல்லபடியாக குணமாகி அவ வயித்துல இருக்கிற குழந்தை நல்லபடியாக வரணும். ரெண்டு பேரும் உயிர் பிழைச்சி வரணும். இதுக்கு நீ தான் எனக்கு அருள் புரியணும். கடவுளே, உன்னை நம்பி தான் வந்திருக்கேன். உனக்கு தீச்சட்டி எடுக்கிறேன், தீ மிதிக்கிறேன். எப்படியோ எங்கள் அக்காவை காப்பாற்றி கொடு.
டேய் மச்சான், பாத்தியா அக்காவுக்காக எப்படி மனமுருகி வேண்டிக்கிறான்ட்டு. அப்ப நான் இவளுக்கு புருஷனா வந்தேனா எனக்காக இவ உயிரை கூட கொடுக்க தயங்க மாட்டாடா. இப்படி பட்ட பொண்டாட்டி தான் எனக்கு தேவை. இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இவ எனக்கு பொண்டாட்டி ஆயிடுவா. இவளை மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு கிடைக்க மாட்டாடா. டேய் செய்யறதுன்னு ஆயிடுச்சு, என்னமோ பண்ணுடா, சீக்கிரமா பண்ணுடா. யாராவது வரதுக்குள்ள என் கை காலெல்லாம் நடுங்குதுடா. இங்கேயே விட்டா நான் ஓடிடுவேன், விட மாட்டேங்கிறியே. டேய் ஃப்ரெண்டுக்காக கூட இருக்கலன்னா என்னடா ஃப்ரெண்ட்ஷிப்பு? ஃப்ரெண்டு எது செஞ்சாலும் கூடவே இருக்கணும். அவன் தான் உண்மையான ஃப்ரெண்டு. உனக்கு நாளைக்கு ஏதாவது லவ் மேரேஜ் நீ கூட்டிட்டு வந்தா உனக்கு கல்யாணம் பண்ணி வைன்னு கேட்டா நான் பண்ணி வைக்க மாட்டேனா? ஃப்ரெண்ட்ஸ்னா ஒன்னா இருக்கணும்டா. டேய் எனக்கு லவ் மேரேஜே வேணாம்டா. நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ கல்யாணம், அது திருட்டு கல்யாணம் பண்ற, இந்த மாதிரி எல்லாம் எனக்கு வேணவே வேணாம். எங்க அம்மா அப்பா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதே எனக்கு போதும்டா. இப்போ நீ முதல்ல உன் வந்த காரியத்தை முடி, எனக்கு பயமா இருக்குடா. விடுடா, இல்லைன்னா நான் ஓடிடுறேன். இவன் ஒருத்தன் எப்பயும் புலம்பிட்டே இருப்பான். டேய் மச்சான், அந்த பூவை எடுடா, இப்பயே வித்யா தலையில வச்சிடலாம். இந்தாடா மச்சான். எவ்வளோ அழகா இருக்கா பூ வச்சதும். வித்யா நீ ரொம்ப அழகுடி, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கவே மாட்டாங்கடி. டேய் டேய் அப்புறமா வர்ணிக்கலாம்டா, முதல்ல தாலியை கட்டுடா. எப்பா இப்பதான் எனக்கு நிம்மதியாச்சுடா. எப்படியோ பூவும் வச்சுட்டேன், தாலி கட்டிட்டேன்டா. டேய் அந்த குங்குமத்தை எடுத்துட்டாடா, அதையும் நெத்தியில வச்சுட்டா வேலை முடிஞ்சிச்சுடா. அவ கண்ணை திறக்கிறதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிடலாம். இந்தாடா மச்சான், இதுல குங்குமம் இருக்கு, எடுத்துக்கோ.
ஐயோ, என் கழுத்தில் தாலி கட்டினது யாரு? என் முடியில பூ வச்சிருக்கு, என் வகுத்துல குங்குமம் வச்சிருக்கு. ஐயோ, எனக்கே தெரியாம யார் தாலி கட்டினது என் கழுத்துல?
வித்யா வித்யா ஒரு நிமிஷம் பொறுமையா இரு. நான் தான் உன் கழுத்துல தாலி கட்டினேன், பூ வச்சேன், குங்குமம் வச்சேன், நான் தான் பண்ணேன். பதறாத, ஒரு நிமிஷம் அமைதியா கேளு. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், நான் உன்னை லவ் பண்றேன். நீ என்ன லவ் பண்றியான்னு எனக்கு தெரியல. ஆனா நீ ஒத்துப்பியோ ஒத்துக்க மாட்டியோன்னு பயத்துல தான் உன் கழுத்துல தாலியை கட்டிட்டேன். என்னை மன்னிச்சிடு.
டேய், என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்க அருண்? நான் உங்கள் வீட்டில் இருக்கிறப்பயே சொல்லியிருக்கேன், உன்னை கண்டாவே எனக்கு பிடிக்காதுன்னு. இப்போ என் கழுத்தில் வேற தாலியை கட்டியிருக்க. இந்த உரிமையை உனக்கு யாருடா கொடுத்தது? இந்த தாலி அத்தெரிய எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? என்ன நினச்சிட்டு இருக்க? ஒரு மஞ்சள் கயித்தை கழுத்தில் கட்டிக்கிட்டா உன் பொண்டாட்டி ஆயிடுவேன்னு நினச்சிட்டு இருக்கியா? இது அத்தெரிய எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
வித்யா ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படியெல்லாம் பண்ணிடாத. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி, அதான் தாலி கட்டிட்டேன். ப்ளீஸ் அந்த மாதிரி பண்ணிடாதடி.
இதை பார் அருண், நான் ஏற்கனவே ரொம்ப கோவத்தில் இருக்கேன். எங்கள் அக்காவுக்கு வேற ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. நான் அவளுக்காக தான் இந்த கோயிலுக்கே வந்தேன். இப்போ நீ தாலி கட்டியிருக்கிறத மட்டும் என் வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்னை கொலை பண்ணி போட்டுருவாங்க. எனக்கு இந்த தாலியும் வேணாம், பூவும் வேணாம். இப்பயே நான் இந்த கோயிலே இதை அத்தெறிகிறேன்.
ஏய் வித்யா சொல்றத கேளுடி, வேணாண்டி.
ஏமா பாப்பா, ஒரு நிமிஷம்மா. இங்கே நடந்ததெல்லாம் நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். ஒரு நிமிஷம் இரு, நான் சொல்கிறத பொறுமையாக கேளு.
ம் சொல்லுங்கம்மா.
இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் என் கழுத்தில் இருக்கிற தாலியையும் என் தலையில் இருக்கிற பூவையும் அத்தெறிய போகிறேம்மா. இந்த வீணா போனவன் எனக்கே தெரியாமல் இதை எனக்கு பண்ணியிருக்காம்மா, தாலியை கட்டியிருக்கான். இதை இப்பயே நான் அத்தெறிய போகிறேன்.
இதை பாருமா, நீ எந்த ஊர், உன் பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. இந்த தம்பி தெரிஞ்சு பண்ணிச்சா தெரியாம பண்ணிச்சான்னு எனக்கு தெரியாது. இது கோயில், கோயிலில் வச்சு உனக்கு தாலி கட்டியிருக்குமா. அந்த தாலியை அத்தி எறியக்கூடாது, அது பாவம். ஒரு முறை ஒரு பொண்ணுக்கு தாலி ஏறணுமே தவிர மறுபடியும் ஏறக்கூடாது. உனக்கு இந்த கோயிலில் தாலி ஏறிடுச்சு, இது உனக்கு காலத்துக்கும் இந்த தாலி தாம்மா.
என்னம்மா சொல்கிறீங்க? என் சம்மதமே இல்லாமல் எனக்கு தாலி கட்டியிருக்கான். இதை எப்படி நான் ஏற்றுக்க முடியும்?
இதை பாருமா, உனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ உன் கழுத்தில் தாலி ஏறிடுச்சு. அதை தான் நீ ஏற்றுக்கிட்டு வாழ்ந்துதான் ஆகணுமா. ஏன்னா ஒரு பொண்ணுக்கு தாலிங்கிறது ரொம்ப முக்கியமா. அது காலாகாலத்துக்கு அவ கழுத்தில் கிடக்க வேண்டியது. அதை அத்தெரியணும்னு நினைக்காதம்மா. இது வேற கோயில். எதா இருந்தாலும் வீட்டுக்கு போய் உங்கள் அப்பா அம்மா கிட்ட எடுத்து சொல்லி அங்கே பேசிக்கங்கம்மா. எது பண்ணுறதா இருந்தாலும் உங்கள் பெற்றவங்க கிட்ட கேட்டுட்டு பண்ணுங்க. நான் சொல்கிறது சொல்லிட்டேன், அப்புறம் உன் விருப்பமா.
வித்யா, எதா இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். இங்க எதுவும் பேச வேணாம். கோயில்ல நாலு பேர் வரப்போற இடம்டி.
இதை பாருடா, உன் கூட வாழ்வேன் மட்டும் கனவுல கூட நினைக்காத. இந்த தாலி என் கழுத்துலயே இருந்தால் கூட உன் கூடலாம் வந்து வாழ்வேன்னு நினைக்காத. இது காலத்துக்கும் நடக்காது. வாடி, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
ஐயோ போச்சே போச்சே. முருங்கை மர தோட்டக்காரன் இன்னைக்கு வீட்டில் இல்லையா, ஊருக்கு போயிருக்கானா. அவன் வரதுக்குள்ள முருங்கைக்காயை பறிச்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் அந்த ஊருக்குள்ளே யாராவது நம்மளை பார்த்தா அவங்ககிட்ட போட்டு கொடுத்துருவான் தோட்டக்காரங்கிட்ட. இப்போ என்ன பண்ணுறது? முருங்கைக்காயை பறிச்சுட்டு வந்தா ஒரு மாதத்துக்கு வச்சு சாப்பிட்லான்னு நினச்சேன். ஓசிலே வருதுன்னு நினச்சேன். இப்போ எப்படி அந்த முருங்கைக்காயெல்லாம் நான் போய் தேடுறதுன்னே தெரியலையே. என்ன பண்ணுறதுன்னு புரியலையே, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு. என்னது வசந்தி தனியாக உட்காந்துருக்கா, அதுவும் சோகமாக இருக்கிற மாதிரி இருக்கு. இவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. சின்ன கிளிக்கா, அவ எப்படியோ உட்காந்துருக்கட்டும். இங்கேருந்து நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போகலாம். இல்லைன்னா ஏழரையை கூட்டி விட்டுருவா. இன்னைக்கு என்ன ஏழரையை கூட்ட உட்காந்துருக்கானே தெரியல. சரோஜா என்ன சொல்ற? ஒரே தெருவில் குடியிருக்கோம், பாவம் அவளுக்கு என்ன கஷ்டமோ ஏதோ. நாம தான் அவளுக்கு ஆறுதல் சொல்லணும். அதை விட்டுட்டு அப்படியே போலான்னு சொன்னா எப்படி? வா போய் என்ன ஏதுன்னு கேட்போம் அவகிட்ட. சின்ன கிளிக்கா, நான் சொல்றதை சொல்லிட்டேன், அப்புறம் அம்புட்டு தான். அவன் இன்னைக்கு என்ன ஏழரை கூட்டம் உட்காந்துருக்கான்னு தெரியல. வீண் வம்பு நம்ம விலைக்கு வாங்க வேணாம், இப்படியே நம்ம வீட்டுக்கு போயிடலாம். சரோஜா, நீ வீட்டுக்கு போறதா இருந்தா போ. அவளுக்கு என்ன ஏதுன்னு நான் கேட்டுட்டு அப்புறமா வரேன். சொன்னா இந்த அக்கா கேட்காது. இன்னைக்கு என்ன ஏழரை கூட்ட போறாளேன்னு தெரியல. ஏ வசந்தி, வசந்தி, இங்க வந்து தனியா ஏண்டி உட்காந்துருக்க? என்னடி ஆச்சு சொல்லுடி. யாரு? சின்ன கிளி அக்காவா? வாக்கா, உனக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்னத்த சொல்ல என் கஷ்டத்தை. ஏண்டி என்னடி ஆச்சு? எதுவும் வீட்டில் பிரச்சனையாடி, சண்டையாடி? எதுவும் பணம் காசு வேணுமா சொல்லு தாரேன் கைமாத்தா. சேச்சே அதெல்லாம் இல்லக்கா, நேற்று தான் வீட்டில் சம்பளம் வாங்கிட்டு வந்தாரு. இது வேற பிரச்சனைக்கா. என்ன வசந்தி சொல்லு வசந்தி. ஆளுக்காக பக்கத்தில் ஒத்தாசையா இருக்கும். இப்போ என்ன ஏதுன்னு பேசிக்கிட்டா தானே தெரியும். என்னன்னு என்கிட்ட சொல்லு.
அக்கா அது ஒன்றும் இல்லைக்கா, நம்ம பக்கத்து தெருவில் முனுசாமி இருக்காங்க, அவன் தோட்டத்தில் முருங்கக்காய் பூத்து குலுங்குதுக்கா. அவன் ஊரில் இல்லை, இப்போ போய் ஒரு 10-20 காயை பறிச்சுட்டு வந்துடலாம். நீங்கள் கூட துணைக்கு வாங்கக்கா. அது இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு மாசத்துக்கு ஆகும், ஃப்ரிட்ஜில் வச்சு சமைச்சு சாப்பிடலாம். சின்ன கிளிக்கா பாத்தியா எதுக்காக கூப்பிட்றான்னு? நான் அப்பவே சொன்னேன் இவளை நம்பி அவகிட்ட போவாதீங்கன்னு. இப்போ அவ தேடுறதுக்காக கூப்பிட்றா. போங்க போங்க, போய் தோட்டக்காரங்கிட்ட மாட்டிக்கங்க. ஏண்டி சரோஜா சொன்ன மாதிரி திருடுறதுக்காக கூப்பிட்றேன் என்ன? நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சேன். ஏண்டி முருங்கக்காய் காசு போட்டு வாங்கினா தீந்துச்சு, இதில் போய் அதை திருடிட்டு வந்து வேற சமைச்சு சாப்பிடணுமா? ஊருக்குள்ள யாராவது பார்த்தா நம்ம தோட்டத்திலேயே பிடிச்சி வச்சு கட்டி அடிப்பாங்கடி. அக்கா அதையும் விசாரிச்சுட்டேன், அந்த தோட்டக்காரன் வர்றதுக்கு 2 நாள் ஆகுமா, தோட்டத்தில் யாருமே இல்லையா. வாங்கக்கா நம்ம போகலாம். உங்க காலில் விழுந்து கேட்குறேங்க்கா, வாக்கா ப்ளீஸ்க்கா வாக்கா. இது என்னடி வம்பா போச்சு, திருடுறதுக்காக கூட்டு சேர்த்துக்கிட்டு இருக்கா, இப்போ இது என் காலில் வேற விழுந்து கிடக்கா. என்ன செஞ்சு தொலைகிறது? சரி சரி கூட வரேன், ஆனால் நானும் முருங்கக்காய் தேட மாட்டேன், சும்மா நின்றுக்கிட்டு இருப்பேன் அவ்வளோதான். நீங்கள் கூட வந்தாவே போதும்க்கா, நீங்கள் அந்த ஆப்பில் நின்றுக்குங்க, நான் மட்டும் எனக்கு வேண்டிய காயை பறிச்சுட்டு வந்துடுறேன். சரி சரி எந்திரி. ரொம்ப நன்றிக்கா, வாங்கக்கா போகலாம். சின்ன கிளிக்கா வேணாம், அவளை நம்பி போவாதீங்க, நான் சொல்கிறத கேளுங்க. சரோஜா அவ வேணுங்கிறத அவ எடுத்துக்கிட்டோம், நாம தேட வேணாம், நம்ம சும்மா தூரமா தள்ளி நிக்கலாம். நீ என் கூட வா, ரெண்டு பேரும் போலாம். ஐயோ நாளா வரல, இவ கூட வந்தா ஏழை கூட்டி விட்டுவா. நாளா வரலப்பா, நீங்க வேணா போங்க. ஏண்டி ஒண்ணுக்கு ஒன்னா இருக்கும், இது கூட வரலனா எப்படிடி, வாடி போலாம். ஐயோ ஐயோ காய் எவ்வளோ நீட்டமா இருக்கு. இந்த காயை இப்படியே விட்டுட்டு போயிட்டான் தோட்டக்காரன். இதை அப்படியே வீணாதான் போகணும், 2 நாள் கிடந்தா. நாமளாவது பறிச்சுட்டு போகலாம். இவங்க வந்தா வராங்க, வரலனா போறாங்க. தூரமா அங்கிட்டே இருக்கட்டும், இவங்களுக்கு உண்டான காயையும் சேர்த்து நானே பறிச்சுக்கிறேன். சின்ன கிளிக்கா வாக்கா, நீயும் வந்து 4 காயை பறிச்சு காய் சூப்பரா இருக்கு. எனக்கு வேணாண்டி ஆத்தா, இந்த திருட்டு பழக்கம்லாம் எனக்கு வேணாம். நீ ஏதோ கூப்பிட்டங்கிறதுக்காக தான் வந்தேன், நான் இங்கிட்டே நிற்க, நீ வேணா பறிச்சுட்டு போ. அப்பா எப்படியோ 10 20 காய் 30 காய் பறிச்சுக்கிட்டேன், போதும். ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சமைச்சு சாப்பிடலாம். ஐயோ தோட்டக்காரன் வந்துட்டானே, 2 நாள் ஆகும்னு சொன்னாங்க, இவன் வந்துட்டு இருக்கானே. சரி அவன் பார்க்கறதுக்குள்ள இதை எடுத்துட்டு நம்ம கிளம்பிடலாம். அக்காக்கா உங்ககிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன்க்கா, வீட்டில் கேஸ் ஆஃப் பண்ண மறந்துட்டேன். நான் இப்போ சீக்கிரமாக போய் ஆஃப் பண்ணணும், இல்லைன்னா பிள்ளைங்க வீட்டில் இருக்காங்க, கேஸில் கீஸில் கை வச்சுட்டா வம்பா போயிடும். இங்கேயே ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கக்கா, நான் போய் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். இனி கொஞ்சம் காயை பறிக்கணும்க்கா. ஏண்டி பறிச்ச வரைக்கும் போதும்டி, இவ்வளோ காய் பறிச்சிருக்கேன், யாராவது பாத்திர போடுவாங்கடி. அக்காக்கா இன்னொரு 10 காய் மட்டும்க்கா, இங்கேயே இருங்க நான் வந்துடுறேன்.
ஏமா ஏமா, என் காயை யாருமா திருடிட்டு போறது? ஏமோ நில்லுமா. ஏமா அந்த பொம்பளை என் முருங்காய் எல்லாம் திருடிட்டு போறா, நீங்க நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாம் ஒரே கூட்டாளிங்க தானே?
ஐயோ அண்ணே, நானும் காயெல்லாம் தேடலண்ணே, சும்மா அவ துணைக்கு கூப்பிட்டாலும் வந்தேன், அவ தான் தேடிட்டு போறா. வேணும்னா அவளை போய் பிடிங்க. பாருங்க எங்ககிட்ட முருங்காயெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஓ, திருட வந்தவங்களுக்கு நீங்க காவலா? அப்ப ஃபர்ஸ்ட் உங்களை தான் பிடிச்சி வச்சு கட்டி அடிக்கணும்.
அண்ணே என்னண்ணே சொல்றீங்க? திருடிட்டு போனவளை விட்டுட்டு எங்களை வந்து கட்டி அடிப்பேன்னு சொல்றீங்க? நாங்க என்ன காயா திருடினோம்? சும்மா நின்று வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தோம்.
அப்ப அந்த அம்மா திருடுற வரைக்கும் இருந்து பார்த்துட்டு வழி அனுப்பிட்டு அப்ப என்கிட்ட திருடலன்னு சொன்னா நான் நம்பணுமா? ஏன் அந்த அம்மா காயை பறிக்கிறப்பயே எடுக்காதானே சொல்ல வேண்டியது தானே.
ஐயோ, இந்த வசந்தியை நம்பி இன்னைக்கு போச்சே. கட்டி வச்சு தோலை உரிக்க போறான் இந்த தோட்டக்காரன். இவளை நம்பி வந்ததுக்கு என்ன சொல்லணும்? அண்ணே அண்ணே, ஒரு டைம் மன்னிச்சிடுனே. ஏதோ அவ பேச்சை கேட்டு தெரியாம வந்துட்டோம். அவ கூட துணைக்கு வான்னு சொன்னா அவ பேச்சு கேட்டு வந்துட்டேனே. நாங்க காயெல்லாம் தேடல, அவ மட்டும்தான் ஒரு 20 காய் எடுத்துட்டு போனா. வேணும்னா வீட்டுக்கு வந்து வாங்க, அவகிட்ட வாங்கி கொடுத்தாரு. எங்களை விட்டுருங்கண்ணே.
திருடினது இல்லாம என்கிட்டயே பேச்சு பேசுறியா? நீங்க திருடினதுக்கு தண்டனையா இன்னைக்கு வயக்காட்டுல நின்று எல்லா வேலையும் நீங்க ரெண்டு பேரும் செஞ்சு கொடுத்துட்டு போங்க.
என்னது, நாள் முழுக்க வயக்காட்டுல நாங்க வேலை செய்யணுமா? யாரு திருடினதுக்கு யாரு வேலை பாப்பா? அதெல்லாம் முடியாது.
ஓ முடியாதா? இருங்க, இப்பயே ஆளை கூப்பிட்டு வச்சு உங்களை மரத்துல கட்டி வச்சு தோலை உரிக்க சொல்றேன். திருடினதுக்கு தண்டனை என்ன தெரியுமா?
ஐயோ அண்ணே வேணாம், நீங்க சொல்ற மாதிரி வயக்காட்டுலயே வேலை பார்க்குறோம், எங்களை விட்டுருங்கண்ணே.
சரி சரி, வாங்க வயக்காட்டுல என்னென்ன வேலைன்னு சொல்றேன். இனிமே இந்த மாதிரி திருடவங்களுக்கு துணை போனீங்கன்னா இதுதான் தண்டனை.
ஐயோ கடவுளே, இந்த வசந்தியால இன்னைக்கு நான் படாத பாடுபடேன். இனிமே அவ கூட சேரவே கூடாது. ஹலோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம comedy cartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல உள்ள அந்த ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் யாரும் திருடினாலும் அவங்களுக்கு துணை போகாதீங்க. அப்புறம் உங்களுக்கு இந்த நிலைமை தான்.